الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டவுடன் அரபுலக மக்களிடத்தில் அழைப்பு விடுக்கின்றார்கள். நான் இறை தூதனாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், எனக்கு பின்னால் நீங்கள் வாருங்கள், எல்லோரும் முஸ்லிம்களாக இருப்போம், இந்த இஸ்லாத்தை உலகம் முழுவதற்கும் கொண்டு செல்வோம், அல்லாஹு தஆலா இஸ்லாத்தின் அடிப்படையில் என்ன சட்டதிட்டங்களை தருகின்றானோ அதன் அடிப்படையில் நாம் வாழ்வோம். அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக எதற்காக இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்தானோ அதனுடைய முழுமை அடைவதற்காக அல்லாஹ் என்னை இறுதி தூதனாக அனுப்பியிருக்கின்றான், எனக்கு பின்னால் வாருங்கள் என்று அழைக்கிறான். இதுதான் அழைப்பு பணி. இப்போ அந்த மக்கள் இதை ஏற்கல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைப்பாடினார்கள், ஏற்க மறுத்தார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே விஷயத்தை பதிமூன்று ஆண்டுகளாக சொல்றாங்க. இப்ப எந்த லாங்குவேஜ்ல சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற பாஷையில சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு புரியல. உண்மையில் புரியலன்றதை நான் எதை வச்சு சொல்றேன்றதுக்கு ஆதாரத்தை சொல்றேன். அபூ ஜஹல், அபூ ஜஹல் அப்படின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த பெயர். ஆனா உண்மையிலேயே அவருக்கு பெயர் அபுல் ஹகம், ஞானத்தின் தந்தை, ஞானத்தின் தந்தை. இப்ப பதிமூன்று வருடங்களாக ஞானத்தின் தந்தையாக இருந்தவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன பேசுதுன்றது விளக்கம் அவருக்கு புரியல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பேர் மாத்தி வச்சாங்க? நீ அபுல் ஹக்கம் இல்லடா, அபூ ஜஹல், நீ ஞானத்தின் தந்தை இல்ல, மடமையின் தந்தை. இந்த கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரெண்டரை வருஷத்தை நல்லா நோட் பண்ணுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். இந்த பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த அபூ தாலிப் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். இப்போ நபி அவர்களுக்கு எதிர்ப்பு அதிகமாகின்றது. இந்த மக்கள் ஏற்காவிட்டால் என்ன, தாயிஃப்க்கு போய் நம்ம போகலாம்னு சொல்லி போறாங்க. தாயிஃப்க்கு சென்றால் இந்த மக்களை விட ஒரு படி மேல போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்தார்கள். இந்த இந்த விஷயத்தை நல்லா கவனிங்க. எப்போ நீங்க நபி அவர்களின் மீது கை வச்சுட்டீங்களோ, இந்த ரெண்டரை வருஷத்தை திரும்ப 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 எடுத்து படிங்க வரலாற்றை. இப்ப இந்த தாயிஃப் நகரத்தினுடைய சம்பவத்திற்கு பின்னால் அல்லாஹ் முடிவு செய்கின்றான், மிஅராஜை முடிவு செய்கின்றான். நல்லா கவனிங்க.
தாயிஃப் நகரம் எவ்வளவு பெரிய துயர சம்பவம் என்பதை நாம் ஏற்கனவே திரும்ப திரும்ப பல நேரங்களில் சொல்லியிருக்கின்றோம். இந்த தாயிஃப் நகரத்திற்கு பின்புதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனிதர்களை தாண்டிய ஜின்கள் இஸ்லாத்தை தழுவியது ஆறுதல் என்றும் நாம் சொன்னோம். அதே போன்று மலைகளின் வானவர் வந்து இவர்களை அழித்து விடவா என்று நபி அவர்களுடைய துஆவிற்கு அல்லாஹ் செவிசாய்த்ததை நாம் சொன்னோம். இதற்கு பின்பு மிகப்பெரிய ஆறுதல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ். இந்த மிஅராஜ் அல்லாஹ் தஆலா நபி அவர்களை தன்னளவில் நெருக்கமாக்குகின்றார். இப்போ நெருக்கமாக்கி மிஅராஜ்ல எதை கொடுத்தா அல்லாஹ் தஆலா? தொழுகை. தொழுகையை கொடுத்ததை தொழுகை தொழுவதற்காக நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொழுகை சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன? இப்ப என்ன நடக்க போகுது? இனி வருங்காலம் எப்படி இருக்க போகின்ற ஒரு பத்து ஆண்டுகள், இந்த பத்து ஆண்டுகள் எப்படி இஸ்லாமிய ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதற்கான சாம்பிள், என்பதற்கான பயிற்சி, என்பதற்கான ஒழுங்குமுறை இந்த சலா, இந்த தொழுகை. நபியே, நீங்கள் ஒருவர் தலைமைத்துவத்தில் இருப்பீர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் உங்களுக்கு கீழாக இருக்க வேண்டும். இது தொழுகையை கொண்டு அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கின்றான். இமாம் என்று ஒருவர் இருப்பார், அவர் தக்பீர் கட்டினா நீங்க தக்பீர் கட்டுங்க, அவர் ருக்கூருக்கு போனால் நீங்கள் ருக்கூருக்கு போங்க, அவர் சுஜூதுக்கு போனால் நீங்கள் சுஜூதுக்கு போங்க. இமாமுக்கு கட்டுப்படுங்கள் என்பது தொழுகையில மட்டும் இல்ல, வெளி உலகில் சென்றாலும் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒற்றுமையாக வாழ வேண்டும், தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதனுடைய முன்னோடியாக தொழுகை அவர்களுக்கு சாம்பிளாக கொடுக்கப்பட்டது. அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய தலைமை, உங்களுடைய தலைவர் கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும், கருப்பு நிற நீக்ரோவான அடிமை உங்களுக்கு தலைமை வந்தாலும் அவருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். தலைமைக்கு கட்டுப்படுவது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை காயிதாக்களில் ஒன்று. இதை புரிய வைப்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் மன ரீதியான பயிற்சி அளிக்கப்படுகின்றது. இப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கு வாங்க. சஹாபாக்கள் மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் இப்ப போர் புரிய வேண்டும். எந்த என் அது என்ன சொல்றாங்க ஸ்கூல்ல, என்சிசி கேம்பா? என்சிசி. இப்ப சஹாபாக்கள் எந்த என்சிசி கேம்புக்கு போனாங்க? பத்ர், உஹது, ஹந்தக், பனு முஸ்தலக், இத்தனை போர்கள் எந்த என்சிசி கேம்ப்? இதுதான் என்சிசி கேம்ப். ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் மன ரீதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமைப்படுத்தினார்கள். மன ரீதியான பயிற்சி கொடுக்கப்பட்டது. இது உடல் ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பயிற்சியை விட நூறு மடங்கு வலிமை மிக்கது. அல்லாஹ் ஒருவன், நாம் அடிமைகள். நமக்கென்று ஒரு தலைமை இருக்கின்றது, நமக்கென்று குர்ஆன் இருக்கிறது. இந்த சட்டத்திட்டத்தை நாம் பின்பற்ற வேண்டும், இதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும், இதை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை, ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை இந்த தொழுகையை கொண்டு ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனரீதியான பயிற்சியை கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் மிஅராஜிலே தொழுகையை கொண்டு வந்து அனுப்பினான். அல்லாஹ் தஆலா பேசுறான். ஒரு ஊரை அழிப்பதற்கு நாம் நாடினால், ஒரு ஊரை அழிப்பதற்கு நாம் நாடினால் அந்த ஊரின் மீது சட்ட திட்டங்களை நாம் இறக்குகின்றோம். இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், இதைதான் அல்லாஹ் விரும்புகின்றான், இதுதான் நியதி, நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சட்ட திட்டங்களை நாம் இறக்குகின்றோம். ஆனால் அந்த மக்கள் அந்த சட்ட திட்டத்திற்கு புறம்பாக நடக்கிறார்கள். அல்லாஹினுடைய சட்டத்தை மீறி அவர்களுடைய மனம் போன போக்கில் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்மார்களுக்கு மாற்றமாக அவர்கள் நடக்கின்றார்கள். இப்படி நடக்கும் போது அவர்களின் மீது எதை, எந்த தண்டனையை நாம் வைத்திருக்கின்றோமோ இது அவர்களின் மீது விதியாகின்றது. சூரா இஸ்ரா மிஅராஜுடைய சமயத்தில் அல்லாஹ் தஆலா முடிவு செய்து விட்டான். யார் அழிக்க போறான்? அரபுலகம். நீங்க எப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கையை வைத்தீர்களோ இப்போ அல்லாஹ்வினுடைய கோப பார்வையை கொண்டு நீங்கள் அழிக்கப்பட போகின்றீர்கள். அல்லாஹ்வினுடைய தண்டனை என்பது இரண்டு வகையில் இருக்கும். ஒன்று, அல்லாஹ் தஆலா நேரடியாக அழித்து விடுவது. இப்போ ஒரு சின்ன இடைக்குறிப்பு நீங்க புரிஞ்சுக்குங்க. கியாமத்து நாள் வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் எந்த ஒரு சமூகத்தையும் அல்லாஹ் தஆலா அழித்ததில்லை. எந்த மாதிரி அழிச்சதில்லைன்னா, ஆது, சமூது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தை அல்லாஹ் அழிச்சானே அந்த மாதிரி அழிச்சதில்லை. இப்ப எந்த மாதிரி அழிப்பான்? இஸ்லாமிய ஆட்சி யாரிடத்தில் இருக்கின்றதோ இஸ்லாமிய சட்டத்திட்டத்தை கொண்டு, இஸ்லாமிய நல்லவர்களை கொண்டு இவர்களை அழிப்பான். இதுதான் போர். இஸ்லாமிய சாம்ராஜ்ய மக்களை கொண்டு, நல்லவர்களை கொண்டு கெட்டவர்களை அழிப்பான். கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் என்ற வசனத்தை சூரத்துல் பக்ராவில் நீங்கள் பார்த்தால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்த சம்பவம் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஜாலூத் என்ற கொடிய அரசனையும் அவனோடு இருந்த மக்களையும் தாலூத் என்ற அரசர் இஸ்லாமிய படை கொண்டு அவர்களை அழித்தார். அந்த இஸ்லாமிய படையில் தான் இருந்தார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை வரலாற்று மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. அப்போ அல்லாஹினுடைய அழிப்பு என்பது இரண்டு வகை. ஒன்று, அல்லாஹ் நேரடியாக அழிப்பது. மற்றொன்று, முஃமின்களை கொண்டு முஃமின்களுடைய கரத்தால் அல்லாஹு தஆலா இறை நிராகரிப்பாளர்களை, இறை மறுப்பாளர்களை அழிப்பது.
இப்ப இந்த இடம், இந்த சூரா இஸ்ராவினுடைய இந்த வசனம் அல்லாஹ் முடிவு செய்து விட்டான் அரபுகளுக்கு, அதாவது குறைஷி குஃபார்களுக்கு, குறைஷி இறை மறுப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை அல்லாஹ் நாடிவிட்டான். யாரை கொண்டு? முஃமின்களை கொண்டுதான். இந்த மிஅராஜுக்கு பின்புதான் அகபா, அகபாவில் ஒப்பந்தம் நடக்குது. மதீனாவிலிருந்து ஏற்கனவே இஸ்லாத்தை தழுவியவர்கள், இஸ்லாத்தை தழுவுபவர்கள் பதினஞ்சு பேர் வராங்க. அந்த பதினைந்து பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உடன்படிக்கை செய்கின்றார்கள். இந்த உடன்படிக்கை செய்யக்கூடிய விஷயத்தில் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒப்பந்தம் செய்கிறார். அவங்க சொல்றாங்க, ஆறு விஷயங்களை கொண்டு ஒப்பந்தம் செய்றாங்க. ஆறு விஷயங்கள். நம்பர் ஒன், அல்லாஹுக்கு யாரும் இணை வைக்க கூடாது. நம்பர் ஒன், உடன்படிக்கை செய்யக்கூடிய உடன்படிக்கை நல்லா கவனிங்க. நம்பர் ஒன், இணை வைக்க கூடாது. நம்பர் ரெண்டு, உங்களில் யாரும் திருடக்கூடாது. நம்பர் மூன்று, ஜினா விபச்சாரம் செய்யக்கூடாது. நம்பர் நான்கு, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யக்கூடாது. அதாவது பெண் குழந்தைகள் பிறந்தால் புதைத்துக் கொண்டிருந்த காலம், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் புதைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சாவதா உடன்படிக்கை செய்யறாங்க, அவதூறு பேசக்கூடாது. நமக்கென்று ஒரு சட்டம் வகுக்கப்படும், நமக்கென்று இஸ்லாமிய ஒரு அரசியல் சாசன சட்டம் எழுதப்படும், நமக்கென்று ஒரு அரசாட்சி கொண்டு வரப்படும். இதன் அடிப்படையில் தான் நான் வந்ததற்கு பின்னால் மதீனாவினுடைய கட்டமைப்பு இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக இந்த ஆறாவது உடன்படிக்கையின் மூலம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். குற்றம் புரிந்தால் அந்த குற்றத்திற்கான தண்டனை நிறைவேற்றப்படும். அப்படி தண்டனை நிறைவேற்றுவதே அவர் இந்த உலகத்தில் செய்த குற்றத்திற்கான குற்ற பரிகாரமாகும் சொல்லிட்டு சொல்றாங்க. இதை மீறி இன்னும் நல்லா கவனிங்க, ஒருவர் குற்றம் செய்ததை அல்லாஹ் வெளிப்படுத்தாவிட்டால், நல்லா கவனி, ஒருத்தர் பாவம் செஞ்சாரு, அது யாருக்கும் தெரியல, அல்லாஹ் அதை வெளிப்படுத்தல, அப்படி என்றால் அதற்கு அல்லாஹ்வே பொறுப்புதாரி ஆவான். அல்லாஹ் நாடினால் அவரை மன்னிக்கலாம், அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிப்பான். இந்த விஷயம் அல்லாஹ் கிட்ட போயிடும். இந்த ஆறு உடன்படிக்கைகளையும் மிக தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடன்படிக்கைகளை செய்ததற்கு பின்புதான் இந்த பதினஞ்சு பேரோட முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க கூட போங்க, அவங்க கூட போய் இந்த பதிமூன்று ஆண்டுகளாக நான் எதை இங்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனோ இதை நீங்க போய் செய்யுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். முஸ்அப் பின் உமைர் போனாங்க. அல்லாஹ்வினுடைய உதவியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத்தோடு மிகப்பெரிய எழுச்சி. மாஷா அல்லாஹ். யாரிடத்தில் முஸ்அப் பின் உமைர் சென்று பேசினாலும் அவர் இஸ்லாத்தை தழுவினார். சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரிகளினுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்தார். இவருக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு படைபலம் இருந்தது. சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்னால் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மக்களிடத்தில் சென்றார். உங்களுடைய தலைவரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார். நீங்கள் நல்லவர், நீங்கள் புத்தி கூர்மை உள்ளவர், நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்களோ அதன் மீது நீங்கள் சரியாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அப்படி என்றால் இன்றைய தினம் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை நான் தேர்வு செய்திருக்கின்றேன், நான் முஸ்லிம் ஆகியிருக்கின்றேன் என்று சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய குல மக்களிடத்தில் சொன்னபோது அப்படியே ஒட்டுமொத்த மக்களும் இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் ஏற்றுக்கொண்டது சரியாகத்தான் இருக்கும் என்பதை அப்படியே அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது மிகப்பெரிய வரலாறு. அதுவரைக்கும் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு மனிதர்களாக சந்தித்து இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள், மதீனத்து அந்த பதினைந்து தோழர்களுடைய உதவியோடு. ஆனால் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நிமிடம் வரை இஸ்லாத்தை தழுவாமல் இருந்தார்கள். மிகப்பெரிய தலைவராக இருந்தார்கள். இவர்கள் இஸ்லாத்தை தழுவியதும் இவருடைய குலமே இவருடைய படையே இஸ்லாத்தை தழுவியது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். இப்போது இந்த முதல் உடன்படிக்கை மிக அழகான ஒரு வெற்றிகரமான நற்செய்தியோடு முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வருடம் கழித்து தான் செய்த தஅவா பணி, தனக்கு ஏற்பட்ட மாற்றங்கள், தனக்கு கிடைத்த வெற்றிகள் அல்லாஹ்வினுடைய உதவியால் அதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சுப செய்தியோடு வந்து செல்கின்றார்கள். அடுத்த வருடமே மீண்டும் ஹஜ்ஜுக்காக வந்த மதீனத்து தோழர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று மதீனத்து தோழர்கள் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்ய வருகிறார்கள். இது ரொம்ப முக்கியமானது. இது எப்போ நடக்க போகுது? அடுத்த வருஷம் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய போகிறார்கள் என்றால் இந்த வருஷம் நடக்க போது. இது இரண்டாவது உடன்படிக்கை. மக்காவுக்கு வராங்க. வரக்கூடிய அந்த தோழர்கள் பேசிக்கிட்டே வராங்க. இன்னும் எத்தனை நாட்கள் தான் முஹம்மது நபியை இவர்களிடத்தில் விட்டு வைப்பது? இவர்கள் நபி அவர்களை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வது மிக கஷ்டமான ஒரு காலமாக இருக்கின்றது. எப்படி இன்னும் எத்தனை காலம்தான் விட்டு வைப்பது? இப்போது மட்டும் முஹம்மது சம்மதித்தால் இப்போவே நம்ம கூட அழைச்சிட்டு போயிடலாம் என்று ஒருவர் மாறி ஒருவர் பேசிக்கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை சந்திப்பதற்கான ஒரு டைம் கொடுத்திருந்தாங்க. அந்த டைம் தஹஜ்ஜுடைய நேரம்.
இரவு நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய கூடாரத்திற்குள் இருந்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இரவினுடைய இரண்டு பகுதிகள் நடுநிசி முடிந்ததற்கு பின்னால் அகபாவில் உங்களை நான் வந்து சந்திப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் எல்லோரும் வந்து எழுபத்தி மூன்று நபர்களும் அவரவர்களுடைய கூடாரத்திற்குள் அமை கூடாரத்திற்குள் அடைந்ததற்கு பின்னால் நடுநிசி ராத்திரியில் அகபாவில் ஒன்று கூடினார்கள். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதுகாப்புக்காக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குஃப்ரில் இருக்கும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிட அவர்களோடு வருகின்றார்கள். இப்ப நபி அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நடுநிசி ராத்திரியில் அகபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். நபி அவர்கள் என்ன பேசினாங்க, அவர்கள் என்ன பேசுகிறார்கள்? இப்ப இந்த இரண்டாவது முறை மீண்டும் உடன்படிக்கை எடுக்கப்படுகின்றது. இந்த உடன்படிக்கையில் என்னவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படிக்கையில் பேசுகின்றார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் நாளை தினம் பார்க்கலாம். இஸ்ராவினுடைய இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு புரிய வைத்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி நாட்டை நோக்கி செல்ல போகின்றார்கள். அதே போன்று நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதிகாரம் வழங்கப் போகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்தப் போகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய இந்த தஅவா பணி எந்த விதமான முடிச்சும் இல்லாமல், எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் வீரியம் மிக்கதராக அமைவதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தரப்போகின்றான் என்பதெல்லாம் இந்த மிஅராஜினுடைய பயணத்தினுடைய முழுமையான நோக்கமாக மிக தெளிவாகவே நமக்கு புரிந்துவிட்டது. இதற்கு பின்புதான் முதல் முதல் உடன்படிக்கை முடிந்தது. பின்பு இரண்டாவது உடன்படிக்கையில் என்னவெல்லாம் பேசப்பட்டது என்பதை நாம் விளங்கும் போதே இன்னும் தெளிவாக நமக்கு புரிய வரும். குறைஷி கூட்டம் நபி அவர்களை மொய்க்க ஆரம்பித்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து கழன்று வந்து அவர்களை அடிக்கப் போகின்றார்கள். இப்போது இதைத்தான் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக மிஅராஜிலிருந்து நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.